வீட்டு நாயும் காட்டு நரியும் அப்படின்ற ஒரு கதையும் அந்த கதையினுடைய சாரத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு நாள் ஒரு நாய் அந்த ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்க ஒரு காட்டுக்கு வந்து ஓடி வந்துடுது. ஓடி வந்து காட்டில் வந்து சுற்றி திரியுது. அப்போது சுற்றி திரியும் போது தூரத்தில் வந்து அந்த நாயை வந்து ஒரு காட்டு நரி வந்து பார்த்துடுது. பார்த்தோன்னே அந்த நரிக்கு ஒரே ஆச்சரியம். நாய்கிட்ட ஓடியாருது நரி. ஓடியாந்து கேட்குது, நாயரே நீங்கள் எப்படி இவ்வளோ கொழுகொழுன்னு இருக்கிறீங்க? நான் இந்த ஊரில் இந்த காட்டில் உங்களை பார்த்ததே இல்லையே, நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்குது. அதுக்கு இந்த நாய் சொல்லுது, நானாப்பா நான் வந்து இந்த பக்கத்து ஊரில் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து அதிசயமாக வந்து இன்றைக்கி எனக்கு வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது, அதனால் நான் வந்து இங்கே சுற்றி பார்க்கலாம் சொல்லிட்டு வந்தேன் அப்படி சொல்லுது. அப்படியா, நீங்கள் எப்படி இவ்வளோ ஒரு கொழுகொழுன்னு இருக்கிறீங்கன்னு கேட்குது. அதுவா, எங்கள் முதலாளி ரொம்ப ரொம்ப நல்லவர். பல டைம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கறி, பால் இந்த மாதிரி வந்து பல உணவுகளை வந்து கொடுப்பாங்க, அதனால இவ்வளோ கொழு கொழுன்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அப்படியா, பற்றியா நாங்கள்லாம் எப்படி இருக்கிறோம். அப்புறம் நரிக்கு வந்து ஒரு ஆசை வருது, என்னென்னா இந்த மாதிரி நம்மளும் கொழு கொழு ஆகணும் அப்படி சொல்லிட்டு, நாயாரே என்னையும் வந்து உங்கள் முதலாளிகிட்ட சொல்லி சேர்த்துக்கிறியா அவங்க கூட சொல்லுது. எங்கள் முதலாளி ரொம்ப ரொம்ப நல்லவர், வா நான் வந்து அவர்கிட்ட வந்து உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், பண்ணி வச்சுட்ட உடனே நீ வந்து அவர்கிட்ட நீ வந்து வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நாயும் நரியும் பேசிக்கிட்டு பல கதைகளை பேசிக்கிட்டே போகுது. நரி மனசில் குதூகலம், ஆஹா நம்ம வந்து எத்தனை நாள் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இப்போ வந்து நமக்கு வந்து 4-5 வேளை விதவிதமாக கொடுக்க போகிறாங்க சொல்லிட்டு சந்தோஷம் தாங்கலை போயிட்டே இருக்குது. வீடு கிட்ட நெருங்கும் போது அந்த நாயினுடைய கழுத்தை பார்க்குது நரி. பார்க்கும்போது அங்கே ஒரு பெரிய ஒரு தழும்பு ஒன்று இருக்குது. தழும்பை பார்த்தோன்னே கேட்குது, நாயாரே என்ன உன் கழுத்தில் இவ்வளோ பெரிய ஒரு ரவுண்டாக ஒரு தழும்பு இருக்குது அப்படின்னு கேட்குது. உடனே அதுக்கு வந்து நாய் சொல்லுது, இதுவா, இது ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா என்னை எதுவுமே கதவுல வந்து தங்க சங்கிலியால் என் கழுத்தில் கட்டி கேட்டில் கட்டி போட்டுருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், காலையிலேருந்து இரவு வரலும் வந்து இருப்பேன். அப்போ வந்து எனக்கு தேவையான சாப்பாடெலாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க, நான் சாப்பிட்டு அதே இடத்துல இருப்பேன். ஏன் கட்டி போடுறாங்க உன்னை அப்படின்னு கேட்குது. என்னை புதுசாக அந்த வீட்டுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா என்னை பார்த்து பயந்துருவாங்க, அதனால் வந்து என்னை எப்பயுமே அவுத்து விட மாட்டாங்க, 24 மணி நேரமும் என்னை சங்கிலியால், அதுவும் தங்க சங்கிலியால் என்னை கட்டி வச்சு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. உடனே வந்து நரிக்கு வந்தது கோவம். அட நாயே, இது ஒரு பொழப்பா, இந்த மாதிரி நீ தின்னுட்டு அடிமையாக இருக்கிறத விட என்ன மாதிரி சுதந்திரமாக இருந்து பாரு, அதனுடைய ஆனந்தம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குது. ஒருவேளை உணவு கிடைச்சாலும் நாங்கள் முழு சுதந்திரமாகவும் முழு ஆனந்தமாகவும் இருக்கிறோம். எனக்கு எங்கே தோணுதோ நான் அங்கே போவேன், எனக்கு எங்கே உட்கார தோணுதோ அங்கே உட்காருவேன், எங்கே வந்து எனக்கு வந்து ஓட தோணுதோ அங்கே நான் ஓடுவேன். உன்னை மாதிரி ஒரு சங்கிலியில் கட்டி வச்சு நான் வந்து ஒரே இடத்துல உட்காந்து அந்த மாதிரி ஒரு அடிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறத விட இந்த மாதிரி ஒரு வேளை உணவு கிடைச்சாலும் சுதந்திரமாக திரிகின்ற பொழுது இருக்கின்ற அந்த ஆனந்தம், நீ எத்தனை விதமான உணவு தின்னு நீ எவ்வளோ கொழுகொழுன்னு கொழுத்தாலும் உனக்கு அது தெரியாது, நீ அதை அனுபவிக்கவும் முடியாதுன்னு சொல்லுது. இதிலிருந்து நம்முடைய புரிதல் என்னென்னா, நம்மில் பல பேருடைய வாழ்க்கையும் இப்படி தான் இருக்குது. எப்படின்னா, தங்க சங்கிலியால் பூட்டப்பட்ட அந்த நாயை போல நாம் நமக்கு வந்து அளவுக்கு அதிகமான விஷயங்களை வந்து கிடைச்சதுன்னா வாழ்க்கையில் இனிமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தேவையை மிஞ்சிய பல பல விஷயங்களை வாழ்க்கையில் சேர்த்துக்கிட்டு, நாய் எப்படி பார்க்க தோற்றத்துக்கு அழகாக இருந்தாலும் அதனுடைய அடிப்படைத்தன்மை அடிமைத்தனம். அந்த மாதிரி அடிப்படையில் நாமும் ஒரு அந்த சங்கிலியில் பூட்டப்பட்ட நாயை போல அடிமையாக தான் வாழ்கிறோம் பெரும்பாலும். சுதந்திரம் தான் இம்பார்ட்டன்ட். அந்த சுதந்திரத்தை இழந்து நாம் எவ்வளோ பெரிய விஷயத்தை நாம் வாழ்விலே நாம் கிடைச்சாலும் அனுபவிச்சிருந்தாலும் அது ஒரு அடிமைத்தனமையான விஷயந்தான். அடிமையால் என்றைக்குமே சுதந்திரம் அடைய முடியாது.